தமிழ்நாட்டில் ஹிந்தி திணிப்பை தடுத்து நிறுத்தியது திராவிடம்தான் என்றும், திராவிடம் ஹிந்தி திணிப்பை தடுக்கவில்லை என்றால் tamil மொழி பேசும் நாமெல்லாம் ஹிந்திவாலாக்களாக மாறியிருப்போம் என்று திருமாவளவன் தெரிவித்திருக்கிறார். பெரியாரும் அண்ணாவும் கலைஞர் கருணாநிதியும் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக கடுமையாக போராடி இருக்கிறார்கள் என்றும், அதன் நீட்சியாக முதல்வர் மு க ஸ்டாலின் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக போராடி வருவதாக திருமாவளவன் பேசியிருக்கிறார்.
உறுதிப்பாட்டோடு நிற்கிறோம். இன்றைக்கு நாம் tamil என்று பேசுகிறோம் என்றால் அது திராவிடத்தால் தான் உயிர்ப்போடு இருக்கிறது. திராவிடம் என்பது tamil தேசியத்திற்கு எதிரானதல்ல, தமிழுக்கு எதிரானதல்ல, தமிழனுக்கு எதிரானதல்ல, tamil மண்ணுக்கு எதிரானதல்ல. இந்தி திணிப்பை தடுத்தது திராவிடம். இந்தி திணிப்பை தடுத்ததால் தான் tamil இங்கே உயிர்ப்போடு வாழ்கிறது. இந்தி திணிப்பை தடுத்த போராளியால் தான், தந்தை பெரியாரால் தான் tamil இன்றைக்கு உயிர்ப்போடு இருக்கிறது. அதனால் tamil என்றும் tamil தேசியம் என்றும் நம்மால் பேச முடிகிறது. பெரியார் போராடாமல் இருந்திருந்தால், அண்ணா போராடாமல் இருந்திருந்தால், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் போராடாமல் இருந்திருந்தால், திராவிடம் இந்தியை தடுக்காமல் இருந்திருந்தால் இன்றைக்கு நாம் எல்லோரும் இந்தி பேசக்கூடிய இந்தி வாழாக்களாக மாறியிருப்போம். tamil தேசியம் என்கிற சொல்லே பிறந்திருக்காது. இந்த நாற்பது ஐம்பது ஆண்டுகளில் தமிழ்நாடு இந்தி பேசும் மாநிலங்களில் ஒன்றாக மாறியிருக்கும். tamil tamil மக்கள் இந்தி பேசும் மக்களாக மாறியிருப்பார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் tamil வாழ்கிறது என்றால், tamil உணர்வு மேலோங்கி இருக்கிறது என்றால், tamil தேசியம் என்கிற சிந்தனை வளர்ந்தோங்குகிறது என்று சொன்னால் அதற்கு அடித்தளம் வகுத்த, அடித்தளம் அமைத்த தலைவர் தந்தை பெரியார். அதை பரப்பியவர் பேரறிஞர் அண்ணா, அதை கட்டி காத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர், அதை இன்றைக்கு முன்னெடுத்து செல்பவர் நம்முடைய தளபதி அவர்கள்.